அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா நம்மளுடைய வருகின்ற சாரங்கடா குதிரை சந்தை பயணத்தை பற்றி தான். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 2 குட்டி குதிரைகளும் 2 பெரிய குதிரைகளும் 4 குதிரைகள் வந்து புக் பண்ணியிருக்காங்க. ஒரே நபர் வந்து 2 குதிரைகளும் இன்னும் 2 நபர் வந்து 2 குட்டியும் வந்து புக் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா 4 குதிரைகள் வந்து நமக்கு வந்து புக்கிங்கில் இருக்குது. வேறு யாரும் குதிரைகள் தேவை அப்படின்னா நம்மளுடைய தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான குதிரைகளை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இப்போ காட்டியவாடி குதிரைகள், குட்டி குதிரைகள் வந்து 75,000 ரூபாலேருந்து 1 லட்ச ரூபாக்குள்ளே நல்ல குதிரைகள் வந்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம். நல்லா ரைடிங் போகக்கூடிய குதிரைகள் 1 ரூபாலேருந்து 1.5 ரூபா, 2 ரூபா. குதிரையுடைய உயரம், வயது, ரைடிங் செய்யக்கூடிய திறன், குணம், சுழி இதை பார்த்து நம்ம வந்து 1, 1.5, 2 வரைக்கும் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். மார்வாடி குதிரைகள் குட்டிகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல தரமான குட்டிகள் வந்து 2.5, 3, நல்ல குதிரைகள் வந்து 3 ரூபா, 5 ரூபா அந்த மாதிரி பட்ஜெட்டில் வந்து வாங்கி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் என்ன மாதிரியான குதிரைகள் தேவைங்கிற உங்கள் பட்ஜெட்டுக்கு தேவையான குதிரைகளை வந்து நீங்கள் நம்மள்கிட்ட புக்கிங் பண்ணிக்கலாம். தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்குறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நமது வட இந்திய பயணம் தொடர்ந்து நல்ல தரமான குதிரைகளை தமிழ்நாட்டுக்கு எடுத்துகிட்டு வரதுக்காக மேற்கொண்டுகிட்ருக்கோம். இந்த சேவையை நீங்களும் பயன்படுத்திக்கணுன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்.